ஹரே கிருஷ்ணா. காண்டம் பாகவத் ஸ்ரீமத் பாகவதம் 6வது காண்டம் 15வது அத்தியாயத்தின் கேள்வி பதில்களை பார்த்துட்டு 16வது அத்தியாயத்துல 35 ஸ்லோகங்கள் இன்னைக்கு படிக்கலாம். சித்ரகேதுவிற்கு நாரதரும் அங்கிரரும் உபதேசித்தல். முதல் கேள்வி, உடலுடன் சம்பந்தப்பட்ட உறவுகளை பற்றி கூறுக.
சிறு மணல் துளிகள் எவ்வாறு அலைகளின் வேகத்தினால் சில சமயங்களில் இணைந்து சில சமயங்களில் பிரிகின்றனவோ அவ்வாறே ஜட உடல்களை ஏற்றுள்ள ஜீவராசிகள் காலத்தின் வேகத்தினால் சில சமயங்களில் இணைகின்றனர், சில சமயங்களில் பிரிகின்றனர்.
நன்றி மாதாஜி, சரியா சொன்னீங்க. எப்போது நாம் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற முடியும்?
ஹரே கிருஷ்ணா. நாம் இந்த உடல் அல்ல, நாம் உடலுக்குள் சிறைப்பட்டுள்ள ஆன்மீக ஜீவன்களாகும். இந்த எளிய உண்மையை புரிந்து கொள்வதே நம்முடைய முக்கிய நோக்கமாகும். அப்பொழுதுதான் ஆன்மீகத்தில் நம்மால் முன்னேற முடியும்.
நன்றி, சரியா சொன்னீங்க சுபாங்கி மாதாஜி. எதற்காக பக்தி வாழ்வில் ஒருவன் மற்ற விஷயங்களுக்காக ஆசைப்படக்கூடாது?
குடும்பம், சமூகம், தனித்தன்மை ஆகியவற்றுக்கு இணங்க சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் நாம் இருப்பது பரமபுருஷரின் விருப்பமாகும். இவையெல்லாம் மாயையின் வசப்பட்டுள்ள நம் விருப்பங்களுக்கு ஏற்ப பரமபுருஷரால் செய்யப்படும் ஏற்பாடுகளாகும். ஆகவே அனைத்தும் பரமபுருஷரையே சார்ந்துள்ளன என்பதால் பக்தி வாழ்வில் ஒருவன் எதற்காகவும் ஆசைப்படக்கூடாது.
நன்றி, சரியா சொன்னீங்க. தூய பக்தி தொண்டு என்பது யாது?
ஒருவன் பரமபுருஷருக்கு அனுகூலமான முறையில் உன்னத அன்பு தொண்டை செய்ய வேண்டும். அதில் பலன் கருதும் செயல்களின் மூலமாகவோ அல்லது தத்துவ கற்பனையின் மூலமாகவோ பௌதிக லாபத்தை ஒருவன் எதிர்பார்க்க கூடாது. இதுவே தூய பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது.
அந்யாபிலாஷிதா சூன்யம். நன்றி, நல்லா சொன்னீங்க. பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா இந்த வாசகத்தை வைஷ்ணவ தத்துவத்தின்படி விளக்குக.
தற்போதைய நிலை பொய்யல்ல, மாறாக தற்காலிகமானதாகும். இது ஒரு கனவை போன்றது. ஒருவன் உறங்குவதற்கு முன் கனவுக்கு இருப்பு இல்லை. அவன் எழுந்த பிறகு அது தொடர்வதும் இல்லை. இவ்விரண்டிற்கும் நடுவில் மட்டுமே சொப்பனம் வருகிறது. எனவே அது நிலையற்றது என்ற அர்த்தத்தில் அதை பொய் என்று கூறலாம். அது போலவே உலகின்
பிரம்ம சத்தியம் அப்படின்றது, பிரம்மன்றது உண்மையானது, சத்தியமானது. ஜெகன் மித்தியம் இந்த ஜட உலகு பொய்யானதுன்னு சொல்றாங்க மாயாவாதிகள். ஆனா வைஷ்ணவர்களாகிய நம்ம என்ன சொல்றோம்? பொய்யானது கிடையாது, நிரந்தரம் இல்லாததுன்னு சொல்றோம். பிரம்மன் சத்தியம்தான், பிரம்மமும் பரபிரம்மமும் சத்தியமானது, உண்மையானதுதான். ஆனா இந்த உலகம் என்பது பொய்யானது கிடையாது, நிரந்தரம் இல்லாதது. அதுவும் இருக்குதான், அது நிரந்தரம் இல்லாதது. அடுத்து உலகின் தற்போதைய மோசமான நிலைக்கு காரணம் யாது? உலகின் இருங்க, நீங்களே பதில் சொன்னா எப்படி?
செயலாற்றுபவர்கள்.
அன்னலட்சுமி மாதாஜி, வேற யாருக்காவது வாய்ப்பு போட்டோமே. 47 பக்தர்கள் இருக்கிறாங்க. வேற யாராவது பக்தர்கள் சொல்லட்டும். அவங்க யாரும் சொல்லலைன்னா நீங்க சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி.
சொல்லுங்க.
செயலாற்றுவதற்கு தாங்கள் பரமபுருஷரால் நியமிக்கப்பட்டிருப்பதை மறந்துவிட்ட தலைவர்களுடைய அறியாமைதான் உலகின் தற்போதைய மோசமான நிலைக்கு காரணம்.
நான் செய்பவன் நினைச்சு அந்த அரசாள்பவர்கள் தவறா நடந்துக்கிறாங்க. நன்றி மாதாஜி, சரியா சொன்னீங்க. ஜீவராசி எவ்வாறு வெவ்வேறு உடல்களை ஏற்கிறான்?
ஜீவராசியின் சொந்த விருப்பம் மற்றும் கர்மத்தின் பலனாக அவன் பெயரளவிலேயான தாய் தந்தையரின் மூலமாக வெவ்வேறு உடல்களை ஏற்கிறான்.
சரியா சொன்னீங்க. இந்த விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த ஜீவராசி இந்த மாதிரி ஆசைப்படுது, அதுக்கேத்த மாதிரி கர்மத்தை பண்ணுது. அது பகவானுடைய ஏற்பாட்டினால அது கொடுக்கப்படுகிறது. அதனால வெவ்வேறு உடல்கள். நன்றி. அடுத்த கேள்வி, இரு வகையான சக்திகளை பற்றி சிறு குறிப்பு வரைக.
உண்மையில் பௌதிகம் ஆன்மீகம் என்ற இரு சக்திகள் உள்ளன. இவ்விரண்டும் நித்திய உண்மையான பரமபுருஷரிலிருந்து தோன்றுவதால் இவை நித்தியமானவையாகும். தனிப்பட்ட ஆத்மாவான ஜீவராசி அனாதி காலமாக தன் சுய சொரூபத்தை மறந்த நிலையில் செயற்பட விரும்புவதுள்ளதால் உடல்களில் வெவ்வேறு நிலைகளை ஏற்றுக்கொள்ளும் அவன் தேசம், சமுதாயம், சமூகம், இனம் போன்ற பல பிரிவுகளுக்கு ஏற்ப அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா.
உயர்ந்த சக்தி வந்து ஆன்மீகமானது, தாழ்ந்த சக்தி பௌதிகமானது. பௌதிகம் அப்படின்றது வந்து 8 மூலப்பொருட்களை கொண்டது. அடுத்து வைஷ்ணவர்கள் எதற்காக பூமியில் சஞ்சரிக்கின்றனர்?
வைஷ்ணவர்கள் எதற்காக பூமியில் சஞ்சரிக்கின்றனர்?
அறியாமையால் மூடப்பட்டுள்ள மக்களுக்கு உண்மையான ஞானத்தை போதிப்பதற்காக வைஷ்ணவர்கள் பூமி முழுவதும் சஞ்சரிக்கின்றனர்.
கிருஷ்ண உணர்வை எழுப்புவதற்கு, பௌதிகவாதிகளுக்கு நன்மை செய்வதற்கு, அறியாமையை களைவதற்கு. நன்றி. பஞ்சசிக்க என்று யார் அழைக்கப்படுகின்றனர்? பஞ்சசிக்க என்று யார் அழைக்கப்படுகின்றனர்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
படிங்க, சொல்லுங்க.
அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம் மற்றும் ஆனந்தமயம் ஆகிய எண்ணங்களிலிருந்து விடுபட்டவர்களும் ஆத்மாவை மூடியுள்ள சூட்சும திரைகளை பற்றி நன்கு அறிந்தவர்களும் பஞ்சசிகா என்று அழைக்கப்படுகின்றனர்.
நன்றி, சரியா சொன்னீங்க. பொருள் கூறவும். தஸ்மாத் குரும் பிரபத்யே ஜிக்னாசு ஸ்ரேய உத்தமம். நீங்க சொல்லுங்க.
வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியத்தை அறிவதில் ஆர்வம் உள்ளவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுகி சரணடைய வேண்டும்.
சரியா சொன்னீங்க. யார் உண்மையான குரு?
இருளானது அறியாமை.
தன் சீடனுக்கு ஞான ஒளியை புகட்டி இந்த ஜட உலகின் அறியாமையை இருளில் கிடந்த அழுகுவதிலிருந்து இவனை காப்பாற்றுகிறாரோ அவரே உண்மையான குரு ஆவார்.
யார் வந்து இந்த உலகத்துல இருக்கிற கெட்டது பற்றி சொல்லி கொடுத்து அறியாமையில இருக்கிற சீடனை கெட்டு போவாம காப்பாத்துறாரோ அவர்தான் உண்மையான குரு. சரியா சொன்னீங்க. மகா பௌருஷிகர் என்பது யாரை என்று யார் அழைக்கப்படுகிறார்?
எப்போதும்
எப்போதும் சொல்லுங்க.
எப்போதும் பரம புருஷரின் தொண்டில் ஈடுபட்டுள்ள ஒருவர் மகா பௌரிஷர் என்று அழைக்கப்படுகிறார்.
பக்தன், பரம பாகவதர், தூய பக்தன். நன்றி பிரபு, சரியா சொன்னீங்க. தாந்தேர சரண சேவி என்பது யாது?
ஒரு பக்தன் எப்பொழுதும் முன்னேற்றம் அடைந்த பக்தர்களின் சகவாசத்தில் வாழ்ந்து சீரப்பரம்பின் மூலமாக பகவத் தொண்டில் ஈடுபடுவதை மட்டுமே ஈடுபட வேண்டும். விருந்தாவனத்தில் சிறந்த கோஸ்வாமிகளின் உபதேசங்களின் மூலமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சமய ஸ்தாபனத்திற்கு ஒருவன் சேவை செய்ய வேண்டும். இது தாந்தேந்திர சரண சேவை என்று அழைக்கப்படுகிறது.
சரியா சொன்னீங்க, நன்றி. கந்தர்வ நகரம் என்றால் என்ன?
காட்டில் இல்லாத ஒரு அரண்மனை.
என்ன சொன்னீங்க? காதுல விழல.
காட்டில் இல்லாத ஓர் அரண்மனை.
அரண்மனையை ஒருவர் கற்பனை செய்து கொள்வது, இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொள்றது கந்தர்வ நகரம் எனப்படுகிறது.
கற்பனை.
சரியா சொன்னீங்க. தேகாபத்திய கவத்ராதிஷு பொருள் கூறவும்.
பௌதிக இருப்பில் பௌதிக உடல், குழந்தைகள், மனைவி போன்ற பல விஷயங்களை ஜீவராசி பெற்றுள்ளான். தேகாபத்திய சவித்திராசு ஆகும். இவற்றிலிருந்து தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஒருவன் நினைக்கிறான்.
இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்கள்ல இருந்து அது எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அது மனிதர்களாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இதனால நமக்கு பாதுகாப்பு வராது, பகவானாலதான் பாதுகாப்பு வருது. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், என்னுடைய மகன் என்னை காப்பாற்றுகிறான், என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் இவர்கள் என்னை காப்பாற்றுகிறார்கள் நினைக்கிறோம். இதுதான் தேகாபத்திய கவத்ராதிஷு. நன்றி மாதாஜி. அடுத்த கேள்வி, நாம் விரும்புபவைகளை எப்படி பெறுகிறோம்?
ஹரே கிருஷ்ணா.
இயற்கையினாலும் பரமபுருஷரின் உத்தரவினாலும் கர்மனா தேவ நேத்ரேன நாம் விரும்புவதை பெறுகிறோம்.
நன்றி, சரியா சொன்னீங்க. அசன் அபி கிளேஷத ஆசதேக பொருள் கூறவும்.
உடல் தற்காலிகமானது என்றாலும் அதுவே பௌதிக வாழ்வில் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகிறது.
சரியா சொன்னீங்க, நன்றி. ஒருவன் பௌதீக துன்பத்தினாலோ அல்லது ஆசையினாலோ பாதிப்படையாமல் எவ்வாறு இருக்க முடியும்?
ஒருவன் பிரம்மன் நிலைக்கு, அதாவது ஆன்மீக படித்தரத்திற்கு வந்து தான் ஒரு ஆன்மீக ஆத்மா என்பதை முழுமையாக உணரும் பொழுது அவன் பௌதீக துன்பத்தினாலோ அல்லது ஆசையினாலோ இனி பாதிக்கப்படுவதில்லை. பகவான் இதை பகவத்கீதையில் பின்வருமாறு கூறுகிறார். பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோசதி ந காங்சதி. இவ்வாறு உன்னதமான நிலை பெற்றவன் உடனே பரபிரம்மனை உணர்ந்து பரிபூரணமான மகிழ்ச்சி அடைகிறான். எதையேனும் அடைவதற்காக அவன் ஆசைப்படுவதும் இல்லை, வருத்தப்படுவதும் இல்லை.
சரியா சொன்னீங்க, நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
மூவகை துன்பங்கள் யாவை? அவற்றின் பிறப்பிடம் யாது?
ஹரே கிருஷ்ணா. மூவகை துன்பங்கள் என்பது அதி ஆத்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். இதில் அதி ஆத்மீகம் என்பது நமது மனதாலும் உடலாலும் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். ஆதி பௌதிகம் என்பது நம்மை சுற்றியுள்ள ஜீவராசிகளாலும் சொந்த பந்தங்கள் பிற மனிதர்களாலும் ஏற்படுவது ஆதி பௌதிகம். ஆதி தெய்வீகம் என்பது ஜட இயற்கையின் சீற்றங்களால் ஏற்படும். இவையே மூவகை துன்பம்.
அவற்றின் பிறப்பிடம் யாது?
அவற்றின் பிறப்பிடம்
மனம்.
தெரியல மாதாஜி.
சொல்லுங்க மாதாஜி.
அங்க பாருங்க, உடலே பிறப்பிடம்னு போட்டிருக்கு.
ஓ,
உடல் எல்லா துன்பங்களுக்கும் பிறப்பிடமாகும்.
உடலே பிறப்பிடம்னு அங்க போட்டிருக்கு. மனம் கூட ஒரு காரணம் தான், துன்பங்களுக்கு காரணம் மனம் தான். ஆனா இங்க வந்து பிரபுபாதர் பொருளுரையில உடல் நம்ம பெற்றதன் காரணம் தான் அப்படின்னு சொல்றாரு. மனிதன் எவ்வாறு கஷ்டப்படுகிறான் என்பதை பகவத்கீதை 15:7 கொண்டு விளக்குக.
மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஷஷ்டானி இந்திரியாணி பிரகிருதி ஸ்தானி கர்ஷதி. இந்த பந்தப்பட்ட உலகிலுள்ள ஜீவராசிகள் எனது நித்தியமான பின்ன பகுதிகளாவர். பந்தப்பட்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட தங்களுடைய 6 புலன்களுடன் இவர்கள் மிக கடினமாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
நன்றி, சரியா சொன்னீங்க பிரபு. மனித சமுதாயத்தில் அமைதியும் சாந்தியும் எப்போது நிகழும்?
பௌதிக விஷயங்களுள்ள நம்பிக்கையும் பற்றையும் ஒருவன் விட்டுவிட வேண்டும். அப்பொழுது அவனால் அமைதியும் சாந்தியும் உள்ளவனாக இருக்க முடியும்.
சித்திரகேதுவை நாரதர், சரியா சொன்னீங்க மாதாஜி. சித்திரகேதுவை நாரதர் யாரிடம் சரணடைய சொன்னார்?
சங்கர்ஷணர்.
சங்கர்ஷணரிடம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயம் முடிஞ்சது. யாருக்காவது இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.